Hi friends, welcome to SudhaSri Kitchen. எத்தனையோ வகை முறுக்கெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இந்த murukku பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த murukku எதில் செஞ்சேன்னு தெரியுமா? ப்ரெட்டில் தாங்க. 5 பிரெட் எடுத்து பிரெட் க்ரம்ஸ் செஞ்சுட்டு ஒரு கப்பு பிரெட் க்ரம்ஸுக்கு 1.5 கப்புக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து இது கூட ஒரு ஸ்பூனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூனுக்கு கருப்பு எள்ளு சேர்க்கலாம், சீரகம் சேர்க்கலாம். காரத்துக்கு 1.25 ஸ்பூனுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வெண்ணெய் எடுத்து நான் இதை உருக்கி சேர்த்துக்கிறேங்க. வெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட காய்ச்சி ஊற்றிக்கலாங்க. அடுத்தது இப்போ சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இப்படி கலந்து விட்டுறலாங்க. சூடாக இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு சூடாக ஆறின பிறகு நம்ம கை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று சேர கலந்த பிறகு தண்ணி சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இந்த bread murukku மாவு வந்து நல்லா இலக்கமான பதமாக இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் murukku நம்ம சுற்றி பிழியும் போது கட்டாகாமல் அழகாக வரும். இலக்கமான murukku மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு எந்த அச்சில் போட போகிறோமோ அதில் எண்ணெய் இந்த மாதிரி சுற்றி அப்ளை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி ஸ்டார் அச்சு தான் இதில் நான் சேர்க்க போகிறேன். ஸ்டார் அச்சு சேர்த்துட்டு இப்போ நம்ம இலக்கமாக பிசைஞ்சு வச்சுருக்கிற இந்த மாவையும் உள்ளே சேர்த்துலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர்லையோ அல்லது வாழை இலையிலையோ நம்ம murukku இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பிழிஞ்சிட்டு எண்ணெய் சூடாக இருக்குங்க. சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற இந்த murukku எல்லாத்தையும் இப்படி சேர்த்துடலாங்க. இன்றைக்கி 4 murukku நான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இப்படி திருப்பி போடலாங்க. இந்த மாதிரி அப்பப்போ நம்ம திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு ஆன பிறகு சத்தமெல்லாம் அடங்கின பிறகு எடுக்க வேண்டியதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான murukku. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அடிக்கடி கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுடைய அருமையான bread murukku ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.